ஊருக்கு வரியா இல்லையா? ஓ, உங்கள் அம்மா வீட்டில் இருந்துக்கிறியா? சரி, ஒன்றும் பிரச்சனை இல்லை, அங்கேயே இருந்துக்கோ. வீட்டு பக்கம் வந்துடாத. வீட்டு பக்கம் வந்தால் காலை கை வெட்டி போடுவோம் பார்த்துக்கோ. உங்கள் வீட்டிலே இருந்துக்கோ அப்படியே. Hello hello
ஆ bro, நான் இங்கே வந்துட்டேன். ஆ லொக்கேஷன் பார்க்க போகணுன்னு சொன்னீங்களே, போகலாமா?
ஜி, ஒரு ஃபங்க்ஷன் வந்திருக்கேன் ஜி. ஒரு ரெண்டு நாள் கழித்து பார்த்துக்கலாமா? இல்லை ஜி, கொஞ்சம் நீங்கள் புரிஞ்சுக்கோங்க, நான் ஒரு ஃபங்க்ஷன் வந்திருக்கேன். சரிங்களா? சரி, ஓகே, நான் பார்த்துட்டு உங்களுக்கு கூப்பிட்றேன். சரிங்களா?
எனக்குள்ள என்ன டேலண்ட் இருக்குன்னு கண்டுபிடிச்சி லைஃப்ல பெரிய ஆள் ஆக.
நானும் என் லைஃப்ல ஏதாவது பெருசா சாதிக்கணும் மச்சான்.
சினிமா டைரக்டர் ஆக போறேன்.
சினிமால லட்சத்துல ஒருத்தன் தானே ஜெயிப்பான், மத்தவெல்லாம் பிச்சை தானே இருப்பான்.
இங்க எல்லாருமே மற்றவ வாழ்க்கையை தான் வாழ்றான். தான் யாருன்னு தேடி கண்டுபிடிக்காத வரைக்கும். கண்டுபிடிச்சதுக்கு அப்புறம் அவன் வாழ்க்கை அவன் வாழ்றான். ஆனா அந்த கண்டுபிடிக்கிற ஒரு நிமிஷம் எல்லார் வாழ்க்கையிலும் கிடைக்கிறது இல்லை.
ஹலோ,
ஜி, நம்மளுக்கு தெரிஞ்ச பையன் இருக்கான், அவன் நம்பர் உங்களுக்கு அனுப்பி விட்றேன். அவங்ககிட்ட நீங்கள் பேசிக்கோங்க. நானும் பேசுகிறேன் அவங்ககிட்ட. எதாக இருந்தாலும் நான் உங்ககிட்ட சொல்கிறேன். சரிங்களா?
எங்கே ப்ரோ, எங்கே இருக்கார்?
நீங்கள் என்னென்னு கேட்டு எனக்கு கூப்பிடுங்க.
ஓகே ப்ரோ, ஓகே ப்ரோ, ரொம்ப thanks.
அப்படி இருந்தால் பேசிக்கலாம், இல்லைன்னா நான் கூட வரேன். இந்த பையனை அந்த பையனுக்கு ஃபோன் பண்ணுங்க. சரிங்களா?
ஆ என்னாச்சு? என்ன எடுக்கல? அவர் கூப்பிடு. ஹலோ, ஆ ப்ரோ, அவருக்கு ஃபோன் பண்ணேன், ஃபோனே எடுக்கலை. அவர் லொக்கேஷன் மட்டும் எனக்கு கொஞ்சம் சென்ட் பண்ணுறீங்களா? வீட்லேயே போய் பார்த்துட்றேன். ஆ okay bro. ஆ okay. ம் ம்
நன்றி சார்.
ஹலோ, ஆ சொல்லுங்கள். ஆ இந்த வாரேன். சொல்லுங்கள் ப்ரோ.
நான் இந்த மாதிரி ஒரு ஷார்ட் ஃபிலிம் பண்ண போகிறேன் ப்ரோ. அதுக்கு ராமட்ட அவர்கிட்ட சொல்லியிருந்தேன் லொக்கேஷன் பார்க்க சொல்லி. அவர் உங்களை பார்க்க சொல்லியிருந்தாப்புல. அவர் ஏதோ வேலையா, அதுக்கு தான் நான் வந்திருக்கேன்.
ரெண்டு நாளாக தூங்கலை ப்ரோ. ஃபங்க்ஷனுக்கு போயிட்டு வந்தேன். இன்றைக்கும் தூக்கம். இன்னைக்கு பண்ண முடியாது, நாளைக்கு வேணால் பண்ணலாம். சரி வாங்க, வீட்டில் ஆள் இருக்காங்க, மேலே போய் கூட பேசுவோம்.
கதை எந்த மாரி ப்ரோ? லொக்கேஷன் எந்த மாரி எதிர்பார்க்குறீங்க?
இல்லை ப்ரோ, ப்ரொடியூசர் மினிமம் பட்ஜெட் தான் கொடுத்துருக்காரு. அந்த இடத்துக்குள்ளே அந்த பட்ஜெட்டுக்குள்ளே அந்த இடம் சிம்பிளாக இருந்தாலும் ஆனால் பார்க்குறதுக்கு நல்லா இருக்கணும். அந்த பட்ஜெட்டுக்குள்ளே நான் முடிக்கணும் ஃபிலிமை. அப்படி இடம் கிடைக்கலன்னா அவ்வளோதான், அப்புறம் ஸ்பான்சரும் போயிடும். ஏன்னா இன்றைக்கி ஒரு நாள் தான் டைம் ப்ரோ. அந்த அளவுக்கு ஒரு நல்ல இடமா இருக்கணும்.
லொக்கேஷன்லாம் பார்த்துக்கலாம் ப்ரோ. நான் ஒன்று சொல்கிறேன், அது தப்பாக நினச்சிக்க மாட்டீங்களே? இந்த கனவுல நடக்கலாம் இது படமாக எடுக்கலாமா நீங்கள்?
ம் ஆ எடுக்கலாம் ப்ரோ. இது டைம் ஆயிடுச்சு, லொக்கேஷன் பார்க்க போயிடலாமா?
ப்ரோ ஒரு நிமிஷம் இல்லைங்க ப்ரோ.
சொல்லுங்கள் ப்ரோ.
ஒரு கனவு நான் கண்டேன்.
ஆ
அது அந்த கனவுல காரில் போய்க்கணும். பக்கத்தில் இருக்கிறவர் வந்து சீட் பெல்ட்டு போட்டிருந்தாரு, நான் சீட் பெல்ட்டு போடல. ஆக்சிடெண்ட் ஆச்சு. ஆக்சிடெண்ட்டில் அவர் இறந்துட்டாரு, நான் இறந்து போகல.
என்ன ப்ரோ சொல்கிறீங்க? எனக்கு புரியல, நல்லா தெளிவாக சொல்லுங்கள்
சீட் பெல்ட் போட்டவர் அவர் இறந்துட்டாரு. சீட் பெல்ட் போடாத நான் தப்பிச்சிட்டேன். ஆனால் டக்குன்னு எந்திரிச்சிட்டேன். உங்கள் ஃபோனு வந்துச்சு.
ப்ரோ. இந்த மாதிரி வேறு ஏதோ கனவு வந்ததா ப்ரோ?
கார் ஆக்சிடெண்ட்டுக்கு முன்னாடி ஒரு கனவு வந்துச்சு ப்ரோ.
ஆ
அதில் தூக்கு மாட்டின மாரி ஒருத்தவர் இருந்தார்.
அவர் பார்க்குறதுக்கு எப்படி ப்ரோ இருந்தார்?
நல்லா வயசான தாடி வச்சுருந்தாரு.
ப்ரோ இவரான்னு பாருங்க
ஆமாம் ப்ரோ, இவர் தான். என்னாச்சு ப்ரோ? என்னாச்சு ப்ரோ?
ப்ரோ.
ஹலோ சொல்லுப்பா.
குமாரண்ணா, தங்கதுரை வீடு என் ஃப்ரெண்டு வீடு இருக்குல்ல? ஆமாம், பார்க்கணும்.
எதுக்குப்பா?
ப்ரோ இல்லைங்க, நானும் வரேன்.
ஆ கொஞ்சம் சீக்கிரம்.
ஓ அப்படியா? இப்போ இந்த அம்மன் நகர் பக்கத்தில் பெட்ரோல் பங்க் ஒன்று இருக்குது. அதுக்கு ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா தார் ரோடு போகும். அதில் ஒரு ஐம்பது மீட்டர் வந்தீங்கன்னா லெஃப்ட் சைடு ஒரு மண் ரோடு வரும். அந்த மண் ரோட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு வெள்ளைக்கார் ஒன்று நிற்கும். அது ப அது பக்கத்தில் வேப்ப மரத்தை ஒட்டிய வீடு. ஏப்பா ஏதோ விஷயமாப்பா? அப்படியா? சரி சரி, பாருப்பா பாருப்பா.
உட்காரு ப்ரோ, உட்காரு ப்ரோ.
நீ பையனே, நீ போகிற இடத்துக்கு நானும் வந்துடுறேன்டா. நீ இல்லாம நான் இருக்க முடியலடா. என்னால சமாளிக்க முடியல, இருக்க முடியலடா. நீ இருக்கிற இடத்துக்கு நானே வந்துடுறேன்டா.
சீக்கிரம் ஓடுறோம். ஓ, என்னாச்சு? இங்க பாருங்க. பா, என்னப்பா ஆச்சு? பா, ஏய் போய் தண்ணி எடுத்துட்டு வாடா. பா பா, ஒன்றும் இல்லைப்பா. டேய் சீக்கிரம் வாடா. பா, கொஞ்சம் தண்ணி குடிங்க. இப்ப என்னப்பா இது? இப்ப நாங்க மட்டும் கரெக்டான டைம்ல வரலைன்னா என்ன ஆயிருப்பீங்க? என்னப்பா ஆச்சு?
என் பையனு நஷ்டத்தை பையன் இல்லாம இருக்கவே முடியல. பையன் நஷ்டத்தை இப்படி பண்ணல, பையன்கிட்டயே போயிடாம.
பா, நாங்க இருக்கோம்ப்பா, நாங்களும் பசங்க தானேப்பா. ஆ?
இல்லப்பா, அப்படி இல்லாம நான் வாழ முடியல.
நீங்க எதுக்கும் கவலைப்படாதீங்க, நாங்க இருக்கிறோம்.